2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.
Expectation will be more.
Expectation will be high. இதுதான் சார் பாயிண்ட்.
ரொம்ப அதாவது கம்பேர் பண்ணுவாங்க, கம்பேரிசன் இருக்கும், அவரை மாதிரி நீங்கள் வரணும்னு எதிர்பார்ப்பாங்க.
எதிர்பார்ப்பாங்க. அப்போ இவங்க அந்த லெவலில் இருப்பாரா அப்படிம்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த செகண்ட் ஜென்ரேஷனில் யாரெல்லாம் திருப்பி வரணும்னு நினைக்கிறாங்களோ இவங்கெல்லாம் தோக்கவே முடியாது. தோத்தா போச்சு. வேற ஃபஸ்ட் ஜென்ரேஷனில் வரவங்க they can afford to lose. இதுதான் தோக்கவே கூடாதுங்கிறதா அதில் டேஞ்சருங்க. அப்போ என்ன ஆகிடுதுன்னா, ஒரு வாக்கிங் ஆன் டைட் ரோப்புங்க, அப்படியே கத்தியில் நடக்கிற மாதிரி. அப்போ ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு ரொம்ப இருக்கும் போது அந்த பிஸ்னஸை கொஞ்சம் வெளிச்சம் தெரிஞ்ச உடனே ஒரு சந்தோஷம். சந்தோஷம்னு உடனே அந்த நேரம் kargil war வந்துச்சு. நீங்கள் சொன்னீங்களே யார் எழுத சொன்னாங்கன்னு, மண்ணுக்கும் மனிதனுக்கும் காதல் நானே எழுதிட்டேங்க. அதை நான் யாரும் அது வந்து நான் கார்கில் வார்னால எழுதலை. அது ஒரு ரேரஸ்ட் ஆஃப் ரேர். யாருமே பிஸ்னஸ்மேன் வந்து தன்னுடைய தொழிலை நேசித்து ஒரு காதலிச்சு காதல் பாட்டு எழுதுனதா இது வரைக்கும் யாருமே பண்ணலிங்க. அது வந்து ஹை லெவல் லிரிக்ஸு ஹரிஷ் ராகவேந்திரம் சின்மயி மேடம் பாடியிருக்காங்க. ஸோ அது எக்ஸிஸ்டிங் லிரிக்ஸ் எது இருக்கு இல்லைங்களா, டியூனில் எழுதுவேன். அதை மண் வந்து என்னை நேசிக்கிற மாதிரி, நான் மண்ணை நேசிக்கிற மாதிரி.
இப்போ முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம், தாய் மண்ணு. உங்களுக்கு ஆர்வம் என்ன ஆர்வம்? நீங்கள் சொன்னீங்க எனக்கு வந்து என்னையே அறியாமல் நான் இந்த மாதிரி லிரிசிஸ்ட் ஆகிட்டேன், பாட்டு எழுத ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னீங்க. ஸ்போர்ட்ஸில் ஆர்வம் இருந்தது. பள்ளி கல்லூரியை தாண்டி ஒரு பிஸ்னஸ்னு வந்ததுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸில் ஆண்டர்ப்ரனராக முதலாளியாக போய்கிட்டு இருக்கும்போதே வந்து ஒரு டைவர்ஷன் கிடைக்கிது. என்ன சொல்கிறீங்க? தேசத்தின் மேலே அந்த மண்ணின் மேலே ஒரு காதல் அப்படின்னு சொல்லிட்டு தாய் மண்ணேன்னு ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறீங்க. இது எப்படி ஆரம்பிச்சிங்க? எப்படி இன்ஸ்பயர் ஆகி பண்ணீங்க?
நான் உங்கள்கிட்ட சொன்னது போல் எல்லாமே ஒரு ப்ளூ பிரிண்ட், ஒரு பிளானோடு நடக்கிற மாதிரி தான் எனக்கு நடக்குங்க. ரொம்ப மேஜிக்கலாக நடக்கும். ஸோ கரெக்டாக நான் பாருங்களேன், I was 1989லேருந்து 99 வரைக்கும் கஷ்டப்படுறேன். ஆனால் எந்த வித பிஸ்னஸ் ஓப்பனிங்கும் எனக்கு கிடைக்கல. 99ல் தான் என்னுடைய ரியல் எஸ்டேட் ஓப்பனிங் கிடச்சிச்சு. ஒரு இடம் கிடச்சிச்சு, நல்ல இடம். அப்போ அந்த இடம் கிடைச்ச உடனே அந்த இடத்துல நான் போய் பிளாட் போகலான்னு நினைக்கும் போது kargil war வருது. ஸோ இதுதான் அந்த டேர்னிங் பாயிண்ட். kargil war வரும்போது ஆட்டோமேட்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திருச்சியை சேர்ந்த மேஜர் சரவணன் இறந்து போகிறாரு. ஸோ அவரோட பாடி வருது. அப்போ நம்ம போய் பார்க்குறோம். ஸோ இதெல்லாமே டைமிங்க. இப்போ நான் பிஸ்னஸ் ஆரம்பித்து கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம், இல்லாட்டி பின்னாடியே வந்திருக்கலாம். ஆனால் அந்த கரெக்டாக 99ல் அது கரெக்டாக நடந்துச்சு. நானும் 99ல் தான் எனக்கு அந்த ஓப்பனிங் கிடச்சிச்சு. ஸோ மேஜர் சரவணன்னா நான் கொஞ்சம் அப்போ தான் எனக்கு அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, 14 இயர்ஸில் போனது சின்ன வயசுலேருந்து. அதோட ரிகலெக்ஷன் எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா மேஜர் சரவணன் இறந்தப்போ தான். அவர் இறந்த ஒரு பாடி வரும்போது அந்த ஒரு ஃபீல் அப்போ தான் ஆரம்பிக்குதுங்க.
அந்த நேரம் நம்ம பிளாட் போடும்போது அவருக்கு அந்த மெயின் ரோடுக்கு அவரோட பேர் வைக்கிறோம், மேஜர் சரவணன் சாலை. ஆல் the cut ரோட்ஸுக்கு எல்லாமே நம்ம வந்து அந்த கார்கில்ல உள்ள பேர்களாக வைக்கிறோம். கார்கில் சாலை அப்படின்னு வைக்கிறோம், எல்லாமே வைக்கிறோம். Just as the remembrance of that war அதெல்லாம் அப்படின்னு. அப்போ அந்த மாதிரி வைக்கும்போது அப்போ என்ன ஆகுது, பாடல்கள் ஆட்டோமேட்டிக்கலாக எப்போவுமே இந்த மாதிரி ஒரு கருத்து ஆழமாக போச்சுன்னா பாட்டு வர ஆரம்பிச்சு. அப்போ நான் மண்ணுக்கும் மனிதனுக்கும் காதல் பாட்டில் வந்து மேஜர் சரவணனை பற்றி நான் ஒரு வரி எழுதுகிறேன். ஒரு வரி நான் அவங்கள பற்றி எழுதுகிறேன். அதை எழுதிட்டு அவங்க அம்மாட்ட அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போய் இந்த வரியை காமிக்கிறேன் நான். இந்த மாதிரி அந்த வரி வந்து ரொம்ப நல்ல வரிங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக ஒரு வீரனுக்கு நல்ல வரி. அது ஒரு திரைப்பட மெட்டுக்கு எழுதியிருந்தேன். அந்த வரியை காமிச்சோன்னா, என்னங்க ஒரே ஒரு வரி தான் எழுதியிருக்கீங்க, என் பையனுக்கு ஒரு முழு பாடல் எழுதுங்கன்னு அவங்க அம்மா சொன்னாங்க. சொன்னேன், எனக்கு பாட்டெல்லாம் தானாக தான் வரும், யோசிச்செல்லாம் எழுதுனா வராதுங்க அப்படின்னேன். இது நானாக எழுதுனேன் அப்படின்னேன். அது ரொம்ப நல்ல வரிங்க. மண் காத்த சரவணனும் கொடிகாத்த குமரன் போல் உயிரைத்தான் உயிலாய் எழுதி மரணம் வென்றாரோன்னு வரி. ஸோ உயிரை வந்து நம்மெல்லாம் சொத்தை பையனை மகனுக்கு எழுதிடுறோம், பிள்ளைங்களுக்கு எழுதுறோம். அவர் உயிரை இந்தியாவுக்கு எழுதி வச்சாராம். ஸோ அதனால் அவர் மரணத்தை வென்றுட்டார் அப்படின்னு நம்ம எழுதியிருந்தோம். ஸோ அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் போய் அவங்க அம்மா சொன்னாங்கன்னு ரொம்ப கஷ்டப்பட்டு யோஜனை பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்கலாக வந்துச்சு. அப்போ ஒரு அதிசயமான விஷயத்தை அவங்க அம்மா சொன்னாங்க. என் பையன் மட்டும்தாங்க இறந்து அவரோட பாடி எடுக்க முடியல, 40 நாள் பாடி அங்கேயே இருந்துச்சு. 40 நாள் கழித்து இந்தியா ஜெயித்த பிறகு தான் அவர் பாடியை போய் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க. ஸோ நான் பாட்டு எழுதும்போது அந்த பாயிண்ட்டை விட்டுட்டேன். அவங்க சொன்னாங்க, இதுக்கு எனக்கு வரி வேணும்னாங்க. அவர் பாட்டு எழுதி முடிச்சுட்டு திருப்பி அதை கொண்டு போய் சேர்த்தேன். இறந்தும் 40 நாட்களும் காவல் காத்த உன் பூத உடல், பாரத கொடியை நாட்டிய பெண்ணே கரைத்தது குமரிக்கடல் அப்படின்னு எழுதுனேன். ஸோ 40 நாள் இறந்து போய் காவல் காத்த ஒரே வீரன் நீதான்பா. அதாவது ஈவன் உயிரோடு இருக்கிறவங்க எல்லாரும் காவல் காக்கிறாங்க, பட் இறந்து போயும் காவல் காத்த ஒரே வீரன் நீங்கள் தான் அப்படின்னு நான் சொல்லி எழுதியிருந்தேன். அவங்க அம்மா அடிக்கடி என்னை பாட சொல்லுவாங்க, பாடி கதறி அழுவாங்க, ரொம்ப டச்சிங்காக இருக்கும். ஒவ்வொரு மேடையிலையும் இன்ஃபேக்ட் ஸ்டாம்ப் ரிலீஸ், அவரோட ஸ்டாம்ப் ரிலீஸ் மேடையில் என்னை பாட சொன்னாங்க, நான் பாடினேன். ஸோ இந்த மேஜர் சரவணனுடைய பாடல் தான் தாய் மண்ணைக்கு அஸ்திவாரம். ஸோ இப்போ அந்த பாட்டு எழுதி முடிச்சிட்டேன். அப்போ உடனே அந்த கார்கில்ல வந்து இப்போ சரவணன் இறந்துட்டார். ஆனால் அவரோட சேர்ந்து 257 பேர் இறந்தாங்க. ஸோ அது தவிர ரெண்டாவது ஒரு வார் அப்படிங்கிறது அன்வான்ட் தானுங்களே. ஸோ அந்த ஃபீலிங் இருந்துச்சு, இவ்வளோ பேர் எல்லா பக்கமும் அன்வான்டாக இறந்து போகிறாங்களேங்கிற ஒரு கவலை, அந்த பெயின் இருந்துச்சு. அந்த பெயினில் வந்தது தான் தாய் மண்ணை. தாய் மண்ணைங்கிறது ஒரு அல்டிமேட்.
2D entertainment மற்றும் ஸ்டோன் பெஞ்ச் தயாரிப்பில் ஜோதிகா சூர்யா வழங்கும் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் ரெட்ரோ வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's No.1 travel brand.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளில் பவுனுக்கு 2000 ரூபாய் தள்ளுபடி ஏப்ரல் 22 முதல் மே 4 வரை.